Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பெருந்தினி மருமகள் பிசினாரி மாமியார். சூரியகாந்தம் சில நாட்களுக்கு முன்னாடி அவங்க புள்ள ராஜேஷ்க்கு கோமலி அப்படிங்கிற பொண்ண கட்டி வச்சாங்க. கோமலி அதிகமா சாப்பிடுவா. எப்போ எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் சரி ஏதாவது ஒண்ணு அவ சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா. கோமலிக்கு பசி ரொம்பவே அதிகம். ஆனா சூரியகாந்தம் மட்டும் ரொம்பவும் கஞ்ச பிசினாரி அப்படிங்கறதுனால வீட்ல எல்லாருக்கும் சாப்பாடு போடக்கூட அவங்க பணத்தை கணக்கு பண்ணி தான் செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கோமலிய பாக்குறதுக்காக சூரியகாந்தத்தோட சொந்தக்காரங்க சூரியகாந்தம் வீட்டுக்கு வந்தாங்க. அப்படி அவங்க வரும்போது கூடவே நிறைய பழத்தையும் நிறைய ஸ்வீட்டையும் எடுத்துட்டு வந்தாங்க.
அட வாங்க வாங்க, வந்து உக்காருங்க. போமா கோமலி, இவங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வா.
ஆனா கோமலியோட பார்வை மொத்தமும் அந்த ஸ்வீட் மேலதான் இருந்துச்சு.
ஆமாடி கோமலி, உனக்கு கேக்கலையா? போ போய் இவங்க சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வந்து கொடு.
சரிங்க அத்தை, நான் இப்பவே போறேன். இந்த பழம் ஸ்வீட் எல்லாத்தையும் கூட கிச்சனுக்குள்ள வச்சிடுறேன் அப்படி சொல்லி பழத்தையும் ஸ்வீட்டையும் எடுத்துக்கிட்டு கோமலி கிச்சனுக்குள்ள போனா. அந்த ஸ்வீட் எல்லாத்தையும் எடுத்து அவ சாப்பிட போகும்போது திடீர்னு சூரியகாந்தம் கிச்சனுக்குள்ள வந்துட்டாங்க.
இங்க பாரு கோமலி, நான் சொன்னேன்னு ஏதேதோ செஞ்சு எடுத்துட்டு வராத. ஒரு அரை மணி நேரம் கிச்சனுக்குள்ளேயே இரு. அதுக்கப்புறமா டீ போட்டு எடுத்துட்டு வா. அதுலயும் பால் கொஞ்சம் கம்மியா ஊத்து. கூடவே ஒரு ரெண்டு மூணு பிஸ்கெட் மட்டும் எடுத்துட்டு வா. அவங்களுக்காக அதிகமா செலவு பண்ண வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. உனக்கு புரிஞ்சுதுல்ல?
ஆ சரிங்க அத்தை, எனக்கு எல்லாம் புரிஞ்சுது. சூரியகாந்தம் கிச்சனுக்குள்ள இருந்து சொந்தக்காரங்க பக்கத்துல வந்துட்டாங்க. அட கடவுளே, எப்படிப்பட்ட மாமியார கொடுத்துருக்க! நான் மட்டும் எந்த அளவுக்கு சாப்பிடுவேன்னு தெரிஞ்சா என்னை இவங்க சும்மா விட்டு வைப்பாங்களா அப்படின்னு கோமலி ஸ்வீட் சாப்பிட ஆரம்பிச்சா. அவளுக்கு தெரியாமலேயே அந்த கூடையில இருக்கிற மொத்த ஸ்வீட்டையும் சாப்பிட்டா. ஐயோ, ஸ்வீட் எல்லாம் தீந்து போச்சே, இப்ப அத்தை கேட்டா என்ன சொல்றது அப்படின்னு கோமலி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அரை மணி நேரமும் முடிஞ்சு போச்சு. முதல்ல டீ கொண்டு போய் குடுக்கறேன், அதுக்கப்புறமா யோசிக்கலாம் என்ன பண்றதுன்னு அப்படின்னு கோமலி அவங்க மாமியார் சூரியகாந்த சொன்ன மாதிரியே செஞ்சா.
வந்துட்டியாமா? டீய அங்க வை. நீங்க எல்லாரும் டீ குடிங்க.
அப்படி ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா அவங்க எல்லாரும் டீ குடிச்சிட்டு போயிட்டாங்க.
நான் சொன்னபடியே செஞ்சிருக்க. இன்னையிலிருந்து நான் உனக்கு நிறைய விஷயத்த கத்துக் கொடுக்க போறேன். பணத்தை எப்படி சிக்கனமா செலவு பண்றது, அதே மாதிரி கொஞ்சம் பணத்துல வீட்டை எப்படி நடத்துறது
அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் கிச்சனுக்குள்ள போனாங்க.
ஏமா கோமலி, இதுல இருந்த ஸ்வீட் எல்லாமே என்ன ஆச்சு?
தெரியலையே அத்தை, நீங்க சொன்ன மாதிரி நான் டீ எடுத்துட்டு வந்தேன். அப்படி வரும்போதுதான் ஒரு பெரிய எலிய பார்த்தேன். அந்த எலி சாப்பிட்டுருக்குமோ?
கடவுளே, எல்லாமே போயிடுச்சே. நீயாவது கொஞ்சம் பாத்துருக்கலாம் இல்லையா?
மன்னிச்சிடுங்க அத்தை, இதுக்கப்புறமா கவனமா இருக்கேன் அப்படி சொல்லி அங்கிருந்து போயிட்டா. ஆனா அப்பவும் கோமலிக்கு பசி எடுத்துக்கிட்டே தான் இருந்துச்சு. சாப்பிட ஏதாவது இருக்கா அப்படின்னு வீடு முழுக்க தேடிக்கிட்டு இருந்தா. எதுவுமே கிடைக்கலன்றதுனால கிடைச்ச பிஸ்கெட்டை அவ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஒருவேளை அத்தை கேட்டா எலி சாப்பிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படின்னு கோமலி வீட்டுல இருக்கிற அத்தனை பிஸ்கெட்டையுமே சாப்பிட்டா. ஐயோ, இப்ப என்ன சாப்பிடுறது, மறுபடியும் ரொம்ப பசிக்குதே அப்படின்னு கோமலி மறுபடியும் கிச்சனுக்குள்ள போனா. எப்படியும் குழம்பு இருக்கு, அத்தை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டுடுறேன் அப்படின்னு கோமலி டிஃபன் பண்ணி மொத்தத்தையும் சாப்பிட்டு முடிச்சா. அதுக்கப்புறமா கிச்சனை கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள சூரியகாந்தம் எழுந்திருச்சு கிச்சனுக்குள்ள வந்தாங்க.
என்ன கோமலி, நடுராத்திரியில கிச்சனையே கிளீன் பண்ணிட்டு இருக்க?
அத்தை, நீங்க என்ன பண்றீங்க?
நான் தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தேன்.
நானும் தண்ணி குடிக்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி கோமலி அவளுடைய ரூமுக்குள்ள போயிட்டா. கோமலிக்கு வெளியில வாங்கிட்டு வந்து சாப்பிடணுன்ற ஆசை. ஆனா மாமியார் சூரியகாந்தம் அவளை எப்பவுமே வெளியில அனுப்ப மாட்டாங்க. அதனாலதான் கோமலிக்கு வெளியே விற்கிற ஃபுட் எதுவும் கிடைச்சதில்ல. நான் எப்படியாவது வெளியே போய் ஏதாவது வாங்கி சாப்பிடணும், வெளியே போயே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்படி ராஜேஷ் கிட்ட இருந்து கொஞ்சமா பணத்தை வாங்கிக்கிட்டு வெளியே எங்கேயாவது போய் சாப்பிடணும் அப்படின்னு கோமலி நினைச்சா. ஐயோ, எவ்வளவு அருமையா இருக்கு, எத்தனை நாளுக்கு அப்புறமா இந்த சிக்கன் பிரியாணி நான் சாப்பிடுறேன். அப்படி கோமலி சிக்கன் பிரியாணிய சாப்பிட்டுட்டு மிச்சத்தை பேக் பண்ணி எடுத்துக்கிட்டா. இது யாருக்கு தெரியாம வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், அத்தைக்கு மட்டும் இது தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்னு கோமலி ஒரு பாக்ஸ்ல பிரியாணியை எடுத்துட்டு வந்தா.
எங்க போயிருந்த கோமலி?
இங்கதான் இங்கதான் சும்மா சுத்திக்கிட்டு இருந்தா அத்தை, இருங்க இதோ வந்துடுறேன் அப்படின்னு கோமலி வேக வேகமா அவளுடைய ரூமுக்குள்ள போயிட்டா. அந்த சிக்கன் பிரியாணியை யாருக்கு தெரியாம ஒளிச்சு வச்சுட்டா. இந்த தடவை வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் சீக்கிரமா தீர்ந்து போச்சு.
கோமலி, நீ வீட்டை சரியா மேனேஜ் பண்ண மாட்டேங்கிற. பொருள் எல்லாமே இவ்வளவு சீக்கிரம் எப்படி தீர்ந்துச்சு? நான் வீட்டை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பொருள் எதுவுமே இவ்வளவு சீக்கிரமா தீராதே.
எனக்கு தெரியாத அத்தை, உங்களுக்கு தான் தெரியும்ல நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு எலி எல்லாத்தையுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு. அன்னைக்கு நடு ராத்திரி ஆச்சு. கோமலிக்கு பசி எடுத்துச்சு. அப்ப கோமலி யாருக்கும் தெரியாம அந்த சிக்கன் பிரியாணிய வெளியே எடுத்துட்டு வந்து ஒரு மூலையில உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ சூரியகாந்தம் தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்கு வந்தாங்க. அப்போ திடீர்னு அவங்களுடைய பார்வை கோமலி மேல விழுந்துச்சு. அப்போ கோமலி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சூரியகாந்தம் அத அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அட, இந்த நேரத்துல கோமலி அங்க உட்காந்து என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
அப்படி கோமலி பிரியாணி சாப்பிட்டு கிச்சனுக்குள்ள போனா. ஆனா அந்த பிரியாணி அவளுடைய வயித்துக்கு கொஞ்சம் கூட பத்தவே இல்ல. ஐயோ, இந்த சிக்கன் பிரியாணி எனக்கு கொஞ்சம் கூட பத்தவே இல்லையே, எனக்கு இன்னும் இன்னும் அதிகமா பசிக்குதே. ம், ஒண்ணு பண்ணலாம், நேத்து மாதிரியே சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுடலாம். தூரத்துல நின்னு எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தம் அவங்க ரூமுக்குள்ள போனாங்க.
ஓஹோ, இதுக்குதானா வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் இவ்வளவு சீக்கிரம் தீர்ந்து போனது? இந்த கோமலி என்னை இது வரைக்கும் முட்டாளா ஆக்கிட்டா போல. இப்படியே போனா வீட்டுல நிறைய பணம் செலவாகும்.
அடுத்த நாள்ல இருந்து சூரியகாந்தம் கோமலி மேல ஒரு பார்வைய வச்சாங்க. கோமலி என்ன சாப்பிட்டாலும் என்ன பண்ணாலும் கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் சூரியகாந்தத்துக்கு கோமலி யாரு, அவ பசி என்ன அப்படிங்கறது தெரிஞ்சது. ராஜேஷ்க்கு ஒரு நாள் அவங்க ஆபீஸ்ல ஒரு சாக்லேட் டப்பாவை கொடுத்தாங்க. ராஜேஷ் அந்த சாக்லேட் டப்பாவை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வீட்ல வச்சான். கோமலியோட பார்வை அந்த சாக்லேட் டப்பா மேல போச்சு. உடனே அந்த சாக்லேட் டப்பாவை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டா. டப்பால இருக்கிற மொத்த சாக்லேட்டையும் சாப்பிட்டா. சூரியகாந்தம் அந்த காலியா இருக்கிற டப்பாவை பார்த்து கோமலி கிட்ட போனாங்க.
இதையும் அந்த பெரிய எலிதான் சாப்பிட்டுச்சா?
ஆமா அத்தை, அந்த எலிதான் சாப்பிட்டுச்சு.
எவ்வளவு பொய் சொல்ற கோமலி நீ, எனக்கு எல்லாம் தெரியும். நேத்து ராத்திரி நீ சிக்கன் பிரியாணி சாப்பிட்டது, தினமும் ராத்திரி நீ சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு.
மன்னிச்சிடுங்க அத்தை, நான் என்ன பண்றது, எனக்கு பசி அடங்கவே மாட்டேங்குது. சாப்பிடுற பொருள் ஏதாவது இருந்தா என்னால தடுக்க முடியல, சாப்பிட்டுடுறேன்.
கோமலி, இப்படியே போனா நிறைய பணம் செலவாகும். அவ்வளவு பணத்தை செலவு பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, உன் உடம்பும் கெட்டு போயிடும். ஏதாவது வியாதி வந்துட போகுது. இன்னையிலிருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாட குறைச்சிக்கோ. மூணு வேளையும் சாப்பிடு, ஆனா எப்பவுமே பார்த்து அளவா சாப்பிடு.
அத்தை, நீங்க சொல்றது உண்மைதான் அத்தை, நான் அதுக்கு முயற்சி பண்றேன். அடுத்த நாள்ல இருந்து கோமலி கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட முயற்சி பண்ணா. அன்னையில இருந்து அவ ஆரோக்கியத்து மேல அவ கவனம் செலுத்தினா. இப்படி சில மாசத்துக்குள்ள கோமலி ரொம்ப ஆரோக்கியமா தயாரானா. அதிகமா சாப்பிடுறத அவ சுத்தமா விட்டுட்டா. மாமியார் மருமகளின் தலையில் பேன். கோமலி அவங்க வீட்டு தோட்டத்துல ஒரு அழகான செடியை நட்டு வச்சா. அதுக்கு தினமும் அவ தண்ணிய ஊத்திக்கிட்டு இருந்தா. அந்த செடியில பூக்கள் வந்தா பாக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் மாமியார் சூரியகாந்தம்,
ஏமா கோமலி, ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன், செடி நட்டிருக்கேன், அதுல அழகா பூ பூக்கும்னு வேற சொன்ன. ஆனா இவ்வளவு நாளாயும் ஒரு பூ கூட பூக்கல. டிஃப்ரெண்டா வேற இருக்குன்னு எங்கம்மா
அப்படின்னு ரொம்ப கிண்டலா கேட்டாங்க மாமியார் சூரியகாந்தம்.
அத்தை, நான் ஏமாந்துட்டேன்னு நினைக்கிறேன் அத்தை. நான் சும்மா ஆன்லைன்ல பார்த்து ஆசைப்பட்டு வாங்கினேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தண்டம்
நீ உருப்படியா இது வரைக்கும் என்னத்தை தான் பண்ணிருக்க
அப்படின்னு சூரியகாந்தம் கோமலியை திட்டிக்கிட்டே ரூமுக்குள்ள போனாங்க. கோமலியும் சரி நம்ம மட்டும் என்ன பண்ண முடியும்னு அவளும் அங்கிருந்து எழுந்திருச்சு போனா. இப்படியே சில நாட்கள் போச்சு. செடியில பூக்களும் வந்துச்சு. அந்த பூக்கள் இருந்து நல்ல நறுமணமும் வந்துச்சு. அப்படியே அந்த பூக்கள் பார்க்க ரொம்பவும் அழகாவும் இருந்துச்சு. அந்த பூவோட நறுமணம் வீட்டுக்குள்ளேயும் போச்சு. அப்ப வீட்டுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தம்,
அட, எங்க இருந்து வருது இவ்வளவு நல்ல பூக்களோட மனம்? காத்து வரும்போதெல்லாம் வந்துகிட்டே இருக்கே
அப்படி சொல்லி சூரியகாந்தம் அந்த மணம் எங்க இருந்துன்னு வருது பாக்குறதுக்காக அப்படியே பின்னாடி தோட்டத்துக்கு போய் பார்த்தா அங்க இருக்கிற செடியில இருந்து தான் வருது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பூக்களை பறிச்சு அவங்க தலையில வச்சுக்கிட்டாங்க.
முதல்ல இத மருமக கிட்ட காட்டணும்
அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சு அங்கிருந்து நேரா வீட்டுக்குள்ள இருக்கிற மருமகளை பார்க்க போனாங்க.
அம்மாடி கோமலி, இத பாத்தியா? நீ நட்டு வச்சே அந்த செடியில எவ்வளவு பூ பூத்திருக்குன்னு உனக்கு தெரியுமா? இதோ உனக்காகவும் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு, எடுத்து தலையில வச்சுக்கோ
அப்படின்னு அந்த பூக்களை கோமலி கிட்ட கொடுத்தாங்க. ஆனா கோமலி மட்டும் கொஞ்சம் பயந்து போய் பின்னாடி நகர்ந்தா.
என்னம்மா கோமலி, ஏதோ பாம்பை பார்த்த மாதிரி அப்படி பயப்படுறியே?
அட அத்தை, இந்த பூவை என்ன கேட்காம ஏன் தலையில பறிச்சு வச்சுக்கிட்டீங்க? என்கிட்ட கேட்டிருக்கலாம் இல்லையா?
என்ன சொன்ன? பூவை நான் உன்கிட்ட கேட்டதை தலையில வைக்கணுமா? நீ என்ன இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷியா? நான் தான் இந்த வீட்டுக்கு பெரியவ. நான் எதுக்காக உன்கிட்ட வந்து கேட்கணும்?
ஐயோ அத்தை, நான் அப்படி சொல்ல வரல. இந்த பூல ஒரு சின்ன ஆபத்து இருக்கு அத்தை, அதுக்காக தான் சொன்னேன்.
ஆபத்தா? என்ன ஆபத்து?
ஒன்னும் இல்ல, இந்த பூ தலையில வச்சுக்கிட்டா பேன் பிடிக்கும். இந்த பூவை சும்மா அழகுக்கு தான் வச்சுப்பாங்க, தலையில யாரும் வச்சுக்க மாட்டாங்க. கோமலி அப்படி சொன்ன உடனே சூரியகாந்தம் முதல்ல கொஞ்சம் பயந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தைரியமா,
இதெல்லாம் மூட நம்பிக்கை. நான் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ப மாட்டேன். பூ வச்சுக்கிட்டா தலைக்கு எப்படிமா பேன் பிடிக்கும்? இதெல்லாம் என் விளையாட்டுக்கு தானே சொல்ற
அப்படி சொல்லி அங்கிருந்து போயிட்டாங்க. கோமலி சரி எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு விட்டுட்டா. ஆனா சூரியகாந்தம் மருமக சொன்னதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
என் மருமக சொன்னது மட்டும் உண்மையா ஆகவே கூடாதுப்பா கடவுளே. ஐயோ, என் தலையில மட்டும் பேன் வந்துச்சே, அதுக்கப்புறம் என்னால நிம்மதியாவே இருக்க முடியாதே
அப்படின்னு அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில சூரியகாந்தம் எழுந்திருச்சப்பவே அந்த நொடியிலிருந்தே தலைய சொரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க தலையில எல்லாம் பேன் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க படுத்திருந்த படுக்கையில, தரையில, எல்லா இடத்துலயும் பேன் நகர்ந்துகிட்டு இருக்கிறத சூரியகாந்தம் பார்த்தாங்க. உடனே சூரியகாந்தம் ரொம்ப சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அம்மாடி கோமலி, கொஞ்சம் இங்க வாமா, சீக்கிரமா வாமா.
அப்படின்னு கோமலிய கூப்பிட்டாங்க. கோமலி என்னடா காலங்காத்துல மாமியார் இப்படி கூப்பிடுறாங்களேன்னு பதட்டமா ரூமுக்கு ஓடி வந்தா. கோமலி அங்க போய் மாமியார பார்த்த உடனேயே அவ ரொம்பவும் பயந்து போயிட்டா. அத்தை, நான் அப்பவே சொன்னல, இப்படி ஏதாவது நடக்கும்னு தான் நான் ஏற்கனவே சொன்னேன். இப்ப உங்களை அந்த கடவுளால கூட காப்பாத்த முடியாது அத்தை. அதை கேட்டதும் சூரியகாந்தம் ரொம்பவே பயந்துட்டாங்க.
அடியே கோமலி, செத்த பாம்பை ஏண்டி மறுபடியும் அடிச்சுக்கிட்டு இருக்க?
அதுக்கு கோமலி எந்த பதிலுமே சொல்லாம என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு அங்கிருந்து போயிட்டா. மாமியாருக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. தலையில இருக்கிற பேன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதை சாகடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு நாள் பூரா சூரியகாந்தம் எதுவும் செய்யாம அந்த பேனை எடுத்து குத்திக்கிட்டே இருந்தாங்க. பாவம் ரொம்பவும் கவலையில இருந்தாங்க. இந்த கஷ்டம்லாம் எனக்கு தான் வரணுமா அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி வீட்ல ராமராவ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு.
என்னம்மா கோமலி, காலையிலேருந்து உங்கள் அத்தை வெளியில் வரவே இல்லை, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா?
அப்படி மாமனார் கேட்ட கேள்விக்கு மருமக கோமலி நடந்த விஷயத்த அவங்க கிட்ட சொன்னா. அதை கேட்டு அவங்க ரொம்பவும் கோவமா கோமலியை தான் திட்டுனாங்க.
எங்ககிட்ட ஏன் இதை முதல்லயே சொல்லலை? இப்படி ஒன்று நடந்தப்ப எங்ககிட்ட தானே சொல்லணும்.
உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே கேட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா. அதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் கோவமா, அந்த செடி எங்க இருக்கு, அந்த செடி நமக்கு வேண்டாம், முதல்ல அதை தூக்கி வெளியில போடுன்னு சொன்னாங்க. அதுக்கு கோமலியும் சரி அப்படின்னு சொன்னா. எப்படியாவது நாளைக்கு காலையிலேயே அந்த செடியை பிச்சு வெளியில போட்டுடுறேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னான். அவங்களும் சரின்னு சொன்னாங்க. சரி, மாமியாரை சாப்பிட கூப்பிடுன்னு மாமனார் சொன்னாரு. மாமா, அத்தைக்கு நான் ஏற்கனவே சாப்பாடை கொடுத்து அனுப்பிட்டேன், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, முதல்ல போய் அந்த பேன் போக மருந்து வாங்கிட்டு வாங்க. அதுக்கு ராமராவ் சரின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. ஆனா சூரியகாந்தம் மட்டும் தூங்கவே இல்ல. தூங்கவும் முடியாம தலையில இருக்கிற பேன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த பேன் தொல்லையால என்னால சாப்பிடக்கூட முடியலையே. இது எல்லாத்துக்கும் பாதி காரணம் அந்த கோமலி தான். என் கஷ்டம் என்னங்கிறது அவளுக்கும் தான் தெரியணும்.
அப்படின்னு சூரியகாந்தம் ஒரு வில்லி மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. உடனே அந்த செடியில இருந்து சில பூக்களை பறிச்சுட்டு போய் மருமக கோமலி தலையில அத வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவும் தெரியாத மாதிரி அங்கிருந்து போயிட்டாங்க. நடு ராத்திரியில கோமலி எழுந்திருச்சா. அட என்ன இது, தலையெல்லாம் அரிக்குது, என்ன நடக்குதுன்னே புரியலையே அப்படின்னு கோமலி தலையில கை வச்சா. தலையில இருக்கிற பூவை பார்த்து ஆச்சரியப்பட்டா. உடனே அதை தூக்கி போட்டு, அட கடவுளே, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு அவ சத்தமா அழ ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் தலையை சொரியும் போது பேன் கீழே விழுறதையும் அவ கவனிச்சா. ஐயோ பேனு, ஐயோ பேனு அப்படின்னு அவ சத்தமா கத்த ஆரம்பிச்சா.
கோமலி, என்னாச்சு?
இங்க பாருங்க, என் தலையில எவ்வளவு பேன் இருக்குன்னு. ஆனா இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு புரியவே இல்லையே. அப்படி அந்த நடுராத்திரியில கோமலி ஒரு பிரச்சனையே பண்ணிட்டா.
கோமலி, முதல்ல நீ நம்ம ரூமை விட்டு எங்கள் அம்மா ரூமுக்கு போயிடு. இல்லைனா இந்த பேனு என் தலைக்கும் வந்துடும்.
அப்படி ராஜேஷ் கோமலியையும் அவளுடைய மாமியார் ரூமுக்கே அனுப்பி வச்சுட்டான். மாமியார் மட்டும் எதுவும் தெரியாத மாதிரி,
என்னாச்சு கோமலி, நீ ஏன் இங்க வந்த?
அத்தை, என் தலையில பேனு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அத்தை அப்படின்னு கோமலி அழுதுகிட்டு இருந்தா.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் உன் தலையில இருக்கிற பேனை பாக்குறேன், நீ என் தலைய பாரு.
அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒருத்தங்க தலையில இருக்கிற பேனை இன்னொருத்தங்க எடுக்க ஆரம்பிச்சாங்க. வீட்டுல பொம்பளைங்க வேலை செய்யலங்கிறதுனால வீட்டு வேலை எல்லாத்தையுமே ஆம்பளைங்களே செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேரும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, என்னப்பா தலையெழுத்து இது? முதல்ல அவங்களுக்கு மருந்தை வாங்கிட்டு வந்து கொடுங்க. இல்லைன்னா நாம தான் தினமும் இதை செஞ்சாகணும். டேய், நான் ஏற்கனவே சுப்பையா கிட்ட மருந்து வாங்கிட்டு வர சொல்லி சொல்லிட்டேன்டா. மருந்து வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா? ஐயோ, ரெண்டு நாளா? அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்கும் நாம தான் எல்லாத்தையும் செய்யணுமா?
அப்படி சொல்லி அவங்களே வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கோமலி சூரியகாந்தம் இருக்கிற ரூமுக்குள்ள அவங்க சமைச்சதை கொண்டு போய் கொடுத்து அவங்கள எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாங்க. சூரியகாந்தம் கோமலி மட்டும் அவங்க ரெண்டு பேருமே ஒரு அறைக்குள்ள உட்காந்துக்கிட்டு பேன் பார்த்துக்கிட்டு நம்ம இனிமே எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, எல்லாத்தையும் புருஷனுங்களே பார்த்துப்பாங்கன்னு சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே ரெண்டு நாளும் போச்சு. அப்போ பேன் மருந்த ராமாராவ் வாங்கிட்டு வந்து
இந்தாங்க, முதல்ல இந்த மருந்தை தடவுங்க. ஒரு மணி நேரத்தில் பேனெல்லாம் செத்துடும். அதுக்கப்புறமா போய் தலைக்கு குளிங்க.
அப்படின்னு அதை கொடுத்தாரு. அவங்க அந்த மருந்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லி அந்த மருந்தை தலையில தடவிக்கிட்டாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு. தலையில இருந்த பேனெல்லாம் செத்து போய் கீழே விழுந்துருச்சு. அதை பார்த்த மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா தலைக்கு குளிச்சுட்டு வெளியே வந்தாங்க. அவங்கள பார்த்து ராஜேஷ் ராமாராவ் ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க.
அம்மாடா, ஒரு பிரச்சனை முடிஞ்சது. வெளியில இருக்கிற அந்த செடியை பிச்சு எரிஞ்சிடுங்க.
நாங்க தூக்கி போட மாட்டோம். ஏன்னா நீங்க செஞ்ச சமையல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. என்னைக்காவது எங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நாங்க சொல்லும் போதெல்லாம் நீங்க சமையல் செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த பூவை உங்க தலையில கொண்டு வந்து வச்சிடுவோம்.
அப்படின்னு சூரியகாந்தம் பிளாக்மெயில் பண்ணாங்க. அதை கேட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க.
கோமலி, என்ன இது? நீயாவது அம்மாக்கு சொல்லு.
அத்தை கிட்ட இப்படி சொல்ல சொன்னதே நான் தாங்க. எப்பவும் நாங்க தான் எல்லா வேலையும் செய்யணுமா? அடிக்கடி நீங்களும் வேலை பார்த்தா நல்லது தானே? இனி நீங்க எதுவும் பேசாதீங்க. அந்த செடியை பிடுங்கி போடலான்னு நீங்க யோசிச்சா மறுபடியும் அதை நான் ஆர்டர் பண்ணி வாங்கிப்பேன், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மாமியார் மருமக எழுந்திருச்சு போனாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசினதை கேட்டு ராமாராவ் ராஜேஷ் இனி நம்ம கதை முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க.
அப்படி அன்னையில இருந்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் எப்ப அவங்களுக்கு புருஷங்க சமையல சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ அவங்க ரெண்டு பேரையும் மிரட்டி வேலையை வாங்க வச்சாங்க. அவங்க மட்டும் ரொம்ப சந்தோஷமா உக்காந்து அரட்டை அடிப்பாங்க. புருஷனுங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, எதுவும் பண்ண முடியாம அவங்க சொன்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.